நீதிபதி மலையில போய் பார்த்து அந்த சர்வே கல், எல்லைக்கல் தான் தீபத்தூண் முடிவுக்கு வராருங்க. அதை வந்து எழுதுறாரு. இப்ப இதுல மாறுபட்ட கருத்து இருந்தா எப்படி சொல்றது வழக்கறிஞர்கள்? அது அப்படி இல்லைங்க அப்படின்னு சொன்னா எப்படி சொல்ல முடியும்? இப்ப நீதிபதி சொந்த முறையில் பார்த்து எழுதுற கருத்தை வச்சு மட்டும் தீர்மானிக்க முடியாது. ஆனால் தீர்ப்பிலே ஒரு வரியை சேர்த்து அதை வச்சு மட்டும் நான் எழுதலை, டாக்குமெண்ட் எல்லாம் பார்த்தேன்னா நீதிமன்றத்துல எந்த வழக்கறிஞரும் அந்த தூண் எப்படி இருந்துச்சுன்ற வாதத்தை முன்வைக்கவே இல்லை. அப்ப நீதிபதி எப்படி அதை முடிவுக்கு வந்தாரு? இப்ப தர்கா தரப்புள்ள வழக்கறிஞர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க தீபத்தூணை அந்த சர்வே தூணை பார்வையிட போன அன்னைக்கு தர்கா தரப்பு இந்த வழக்கிலே கிடையாது. தர்கா தரப்பு வழக்கறிஞரை கூப்பிடல, வக்ஃபோர்டு வழக்கறிஞரை கூப்பிடல, கோயில் வழக்கறிஞரை கூப்பிடல, கலெக்டரோட வழக்கறிஞரை கூப்பிடல. இடையீட்டு மனுதாரரான அர்ச்சகர் மாணவர் சங்கம் சார்பில் ரங்கநாதன் சார்பில் நான் அதில் வழக்கறிஞராக இருக்கேன். அன்னைக்கு நான் ஆர்கியூ பண்ணேன், என்னைய கூப்பிடல. ஈவன் வந்து ராம ரவிக்குமார், இந்த வழக்கை தொடுத்த ராம ரவிக்குமாரின் வழக்கறிஞர் அருண் சுவாமிநாதன் கேட்டார் நீதிபதிட்ட, நான் இன்னைக்கு ஆய்வுக்கு போக போறேன் என்று நீதிபதி அவர்கள் அறிவித்த போது நாங்கள் வர்றோம்னு சொன்னார். யாரும் வர வேணாம், நான் மட்டும் போயிட்டு வரேன் என்று அரசு வழக்கறிஞர் கூப்பிட்டு பாதுகாப்புக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லி அவர் மட்டும் தான் போயிட்டு வந்தார். அவர் மட்டும் போயிட்டு வந்ததை வச்சு எல்லா தரப்பையும் கூப்பிடாம ஒரு ஃபைண்டிங்ஸ் கொடுத்தா அது சட்டப்படி செல்லுமானா செல்லாது. 1923 இதே இடப்பிரச்சனை தொடர்பாக சிவில் வழக்கு வந்தபோது நீதிபதி ராமையர் அரசு தரப்பு வழக்கறிஞர்கள், தர்கா வழக்கறிஞர்கள், இங்க கோயில் வழக்கறிஞர் எல்லாரையும் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தீர்ப்பு சொல்றாரு. ஆனா நீதிபதி GR Swaminathan அவர்கள் அப்படி யாரையுமே கூட்டு போகாம அவரா பார்த்து ஒண்ணு சொன்னா இப்ப அதுல அப்ஜெக்ஷன் இருந்தா என்ன செய்யறது? இப்ப அவர் பார்த்தது என்பதே சட்டத்துக்கு புறம்பானது. அதை வைத்து தீர்ப்பு எழுதியது என்பது முழுக்க முழுக்க நீதித்துறை மரபுகளுக்கு எதிரானது.